பல்லக்கில் இருந்த பெண்ணரசி வந்தியத்தேவனை பார்க்குறா. அந்த நேரத்தில் வந்தியத்தேவன் நெஞ்சுக்கிட்ட ரெண்டு கூரிய வேல் முனைகள் வந்து நிற்கிது. ஆமாம், நான் பழுவூர் இளையராணி தான் அப்படின்னா அந்த பெண். இவருடைய குரலில் அத்தகைய போதை தரும் பொருள் என்ன கலந்திருக்க முடியும்? ஏன் இக்குரலை கேட்டு நமது தலை விதம் கிறுகிறுக்கணும் அப்படின்னு வந்தியத்தேவன் யோசித்தான். சற்று முன்னால் நீ என்ன சொன்னாய்? ஏதோ முறையிட்டாயே சிவகை சுமக்கும் ஆட்களை பற்றி. என்னது? காசிப்பட்டின் மென்மையும் கல்லின் போதையும் காட்டுத்தேனின் இனிப்பும் கார்காலத்து மின்னலின் ஜொலிப்பும் ஒரு பொன்னின் குரல் கலந்திருக்க முடியுமா? அப்படி கலந்திருக்கே அப்படின்னு வந்தியத்தேவன் யோசித்தான். எப்படி? காசிப்பட்டின் மென்மையும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கான் காசிப்பட்டு மாதிரி. கல்லின் போதையும், கல்லில் ஒரு போதை இருக்குது. காட்டுத்தேனின் இனிப்பும், நாட்டுத்தேனோட காட்டுத்தேனில் இனிப்பு அதிகமாக இருக்கும். கார்காலத்து மின்னலின் ஜொலிப்பும், ஒரு பெண்ணோட குரல் இருந்தால் எப்படி இருக்கோ அப்படி இருக்குன்னு வந்தியத்தேவன் வர்ணிக்கிறான். பல்லக்கை கொண்டு வந்து அவர்கள் உன் குதிரை மீது மோதினார்கள் என்றா சொன்னாய் அப்படின்னு கேட்டான். பழுவூர் ராணியின் பவள இதழ்களில் தவழ்ந்த பரிகாச புன்னகை அந்த வேடிக்கையை அவள் நன்கு ரசித்ததாக காட்டியது. இதனால் வந்தியத்தேவன் சிறிது துணிச்சல் அடைஞ்சான். ஆம் மகாராணி, இவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். என் குதிரை மிரண்டு விட்டது என்றான். நீயும் மிகவும் மிரண்டு போய் தான் இருக்கிறாய். துர்க்கையம்மன் கோயிலில் பூசாரிட்ட போய் வேப்பிலை அடிக்க சொல்லு, பயம் தெளியட்டும். இதற்குள்ளார வந்தியத்தேவனுடைய பயம் நன்கு தெளிந்து விட்டது. அவனுக்கு சிரிப்பு கூட வந்துவிட்டது. பழுவூர் ராணியின் முகபாவம் இப்போது மாறிவிட்டது. குறுநகையின் நிலவு கோபக்கடலாயிற்று. வேடிக்கை அப்புறம் இருக்கட்டும், உண்மையை சொல். எதற்காக பல்லக்கின் மீது குதிரையை கொண்டு வந்து மோதி நிறுத்தினாய்? கொஸ்டின் கேட்குறான். இதற்கு தக்க மறுமொழி சொல்லித்தான் ஆக வேண்டும். இதை சொல்லாவிட்டால் நல்ல வேளையாக ஏற்கனவே அந்த மறுமொழி வந்தியத்தேவன் உள்ளத்தில் உதயமாயிருந்தது. சற்று தனித்த குரலில் பிறர் கேட்கக்கூடாது என்று வேண்டுமென்றே தனிந்த அந்தரங்கம் பேசும் குரலில், தேவி நந்தினி தேவி, ஆழ்வார்க்கடியான் அவன்தான் திருமலையப்பன் தங்களை சந்திக்கும்படி சொன்னான். அதற்காகவே இந்த சூழ்ச்சி செய்தேன், மன்னிக்க வேண்டும் என்றான். இவ்விதம் சொல்லிக்கொண்டே பழுவூர் ராணியின் முகத்தை வந்தியத்தேவன் கூர்ந்து கவனித்தான். தன்னுடைய மறுமொழியினால் என்ன பயன் விளையப் போகிறதோ என்று ஆவலுடன் பார்த்தான். கனி மரத்தின் மீது கல் எறிவது போன்ற காரியம்தான். கனி விழுமா, காய் விழுமா, இல்லை எரிந்த கல் தான் திரும்பி விழுமா, அல்லது எதிர்பாராத இடிதான் வந்து விழுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை உண்டு.
பழுவூர் ராணியுடைய கரிய புருவங்கள் சிறிது மேலே சென்றன. கண்களில் வியப்பும் ஐயமும் தோன்றின. மறுகணத்தில் அந்த பெண்ணரசி ஒரு முடிவுக்கு வந்து விட்டாள். சரி, நடு சாலையில் நின்று பேசுவது உசிதமல்ல, நாளைக்கு நம்ம அரண்மனைக்கு வா, எல்லா விஷயமும் அங்கே விபரமாக சொல்லிக் கொள்ளலாம்னா. வந்தியத்தேவனுடைய உள்ளம் பூரிப்படைஞ்சது. நினச்ச காரியம் வெற்றி பெற்றுவிடும் போல தெரியுதே, ஆனால் முக்கா கிணறு தாண்டி பயனில்லை, மற்ற கால் பங்கு கிணத்தையும் தாண்டி ஆகணுமே. தேவி தேவி, கோட்டைக்குள்ளே என்னை விடமாட்டாங்களே, அரண்மனைக்குள்ளே விடமாட்டாங்களே, என்ன செய்வதுன்னு பரபரப்புடன் கேட்டான். பழுவூர் ராணி உடனே பல்லக்கில் தன் அருகில் கிடந்த ஒரு பட்டு பையை திறந்து அதுக்குள்ளேருந்து ஒரு தந்த மோதிரத்தை எடுத்தான். அதை காட்டினா கோட்டைக்குள்ளும் விடுவார்கள், நம் அரண்மனைக்குள்ளும் விடுவார்கள் என்று சொல்லிக்கொண்டே கொடுத்தார். ஒரு கணம் பனை லட்சனை பொறுத்த அந்த தந்த மோதிரத்தை பார்த்தான். மறுபடி நிமிர்ந்து நாணிக்கு வந்தனம் கூற எண்ணிய போது பல்லக்கின் திரைகள் மூடிக்கொண்டிருந்தன. ஆஹா, பூர்ணச்சந்திரனை ராகு கவ்வும் போது சிறிது சிறிதாக கவுகிறது. ஆனால் இந்த பல்லக்கின் திரைகள் அந்த பேசும் நிலா மதியத்தை ஒரு நொடியில் கபலீகரம் செய்துவிட்டனவே. இனியாவது என்னை பின்தொடர்ந்து வராதே, அபாயம் நேரும், நின்று மெதுவாகப் போ என்று பல்லக்கு திரையிலிருந்து பட்டு போன்ற குரல் கேட்டது. பிறகு பல்லக்கு நகர்ந்தது. வீரர்கள் முன்போலவே அதன் முன்னும் பின்னும் சென்றார்கள். வந்தியத்தேவன் குதிரையின் தலைக்கயிற்றை பிடித்து கொண்டு சாலையோரம் ஒதுங்கி நின்றான். பழுவூர் ஆட்களில் தன்னை அணுகி வந்து பேசியவன் 2-3 தடவை திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து அவனுடைய கண்கள் கவனித்து உள் மனசுக்கு செய்தி அனுப்பின. ஆம், அவருடைய வெளிமனம் பல்லக்கில் இருந்த பழுவூர் ராணியின் மோகன வடிவத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. இத்தனை நேரம் கண்டது கேட்டது எல்லாம் உண்மைதானா, அல்லது ஒரு மாய மனோகர கனவா? இப்படியும் ஒரு அழகி, ஒரு சௌந்தரிய வடிவம் உள்ளவ இந்த பூமி உள்ள இருக்க முடியுமா? அரம்பை, ஊர்வசி, மேனகை என்றெல்லாம் தேவமார்கள் இருப்பதாக புராணங்கள் சொல்லுவாங்க. அவருடைய அழகு முற்றும் துறந்த முனிவர்களின் தவத்தை பங்கம் செய்ததாக கேள்விப்பட்டதுண்டு. ஆனால் இந்த உலகத்தில் பெரிய பழுவேட்டரையர் இந்த மோகினியின் காலில் அடிமை பூண்டு கிடப்பதாக நாடு நகரங்கள் பேசுவதெல்லாம் உண்மையாகவே இருக்கலாம். இருந்தால் அதில் வியப்பு ஒன்றும் இராது. நரை திரை மூப்பு கண்டவரும் தேகமெல்லாம் போர்க்காயங்களும் கடூரமான தோற்றம் கொண்டவருமான பழுவேட்டரையர் எங்கே? சுகுமாரியும் கட்டழகியுமான இந்த இளம் மங்கை எங்கே? இவளுடைய ஒரு புன்னகை பெறுவதற்காக அந்த கிழவர் என்ன காரியம்தான் செய்ய மாட்டார்.